மாமா, எங்க அக்கா ஆச்சி போட்டாங்க மாமா, எங்க அக்கா ஆச்சி போட்டாங்க மாமா. ஐயா பேச்சு ஊத்திரியா பாய், தண்ணி குடா பாய், தண்ணி ஏய் தண்ணி கொஞ்சம் ஊத்திரியாடா.
டேய் தண்ணி கொண்டாடா, தண்ணி கொண்டாடா, தண்ணி கொண்டாடா.
ஐயோ எங்க அக்கா பேச்சு மூச்சு இல்லாத வீடு போச்சு. எங்க அக்கா வீணா ஏதாச்சுடா பாய்.
டேய் டேய் தண்ணி எங்க ஊத்துறோம்? முகத்துல தெரியுதாடா ஐயா?
யோ அருகு தெரியலையா உனக்கு?
யாரு
மயக்கமா கீழ் வீட்டுக்கு தண்ணி தண்ணி தெளிச்சா ஏமா நீ தூக்கி உட்கார வச்சுக்கிறது எனக்கு தெரியுமா?
முகத்துல தெரியுதுன்னா? அட பாவி.
ஐயோ நான் என்ன பண்ண இருபா டன் கேட்டுக்கா.
டேய் வேணாடா அங்க.
ஐயோ அம்மா மனோரி அடிச்சு போட்டாங்களப்பா. போட்டுக்க ராஜா
பாவிய உள்ள வரைக்கும் இறங்குதுடா.
என்ன ஏக்கா அவர் தூக்கி உட்கார வச்சுட்டு எனக்கு தெரியாதுக்கா. ஏய் சனினே அர்ஜுன் இருந்தா அப்படி போய் வரத்தானே.
அத்தா, இத நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்?
என்னடி
யா ராஜா யா ராஜா
என்னடி நடந்தது?
அத்தா, அக்கா கிட்ட போயிட்டு அக்கா அக்கா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்னு மட்டும் தாங்க சத்தியமா நாங்க.
ஏ ஏ நீ கேட்டிருப்ப.
அதற்கு அக்கா என்னை பார்த்து, அடி தாசி வேசி விபச்சாரி தேவடியா, நீ ஒன்னா நம்பர் லோப்பர் பிட்டு ரோடு
ஏ
ஒண்ட வந்த நாயி
உன்கிட்ட என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம் நான் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி என்னை மாட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சாங்க அத்தா.
ஏ அட பாவிங்க.
அடி அடி அடிச்சுட்டாங்க மாமா.
ஏ
எட்டி ஒரே உத உதச்சாங்க.
ஏ
அந்த டேங்க் மேல போய் விழுந்தேன் நான்.
டேய் அவ டேங்க் மேல வீர அளவுக்கு நீ என்ன பண்ணிருந்த?
ஐயோ இந்த ஊர்ல இருக்கிற பொம்னாட்டிக்கு இப்பதான் தூக்கி அந்த போட்டு போனாங்க.
ஏடா நீ ஏன்டா என்ன செய்திருந்த?
என்ன ஒரே ஒத்தா நான் அந்த கோயிலுக்கு அண்டான போய் விழுந்தேன்.
உன்னையுமா?
ஆ
ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க மொத்த பேரும் மறக்கிறாங்க.
அட பாவிங்களா, சும்மா இருக்கிறது அது. ஏ
மிஸ் மிஸ் மீனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை அடியான அடி அடிச்சு வாயில போட்டுக்கிறீ அடி பாவின்னு மறக்கிறாங்க.
ஏ
ஆ யாரு நீ?
என்னங்க எட்டு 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 ரெண்டாயிரம் வாட்டி ஓச்சா என் இடுப்பே ஓஞ்சி போச்சு.
ஐயோ இடுப்பு ஒஞ்சி போச்சாண்டா.
ஒச்சா கூட பரவாயில்லையே.
நீங்க என்ன அடிச்சா கூட பரவாயில்ல, வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யாரு காரணம்னு மட்டும் சொன்னா போதுங்கன்னு தான் நான் கேட்டேன்.
ஆ அது மட்டும் சொல்லு காரணம்.
ஏ
அடி பாவி, எப்பொழுது தாசி பெண் என்று பாராம என் கணவர் உன்னை ரெண்டாம் தரமா திருமணம் செய்திருக்கிறாரோ, இனிமே அந்த ஆள் கூட நான் வாழ்க்கை நடத்த மாட்டேன், அந்த பொட்டை கூட நான் குடும்பம் பண்ண மாட்டேன்.
ஏ ஏ
அதுவும் பொட்டையில போட்ட முட்டை துண்ண பொட்டையா
என்னடா
கோழி பொட்டையா கோழி பொட்டை,
கோழி பொட்டை கோழி பொட்டை.
அது என்னடா போய் போட்ட?
ஏங்க ஒரு நாட்டு மன்னர் உங்களுக்கு அந்த பாஷெல்லாம் தெரியாதுங்க. எங்களுக்கு தான் தெரியும்.
சரி விடு.
சொல்றேன்னா கம்பெனி ஏத்துக்கணும்.
சரிப்பா.
அந்த பொட்டை கூட நான் குடும்பம் பண்ண மாட்டேன்.
ஆ
அவ கட்டின தாலி கூட எனக்கு தேவை கிடையாது.
தேவை கிடையாது.
பத்து வருஷமா குழந்தை கொடுக்கல, ஆம்பளையானு தாலி அறுத்து என் மூஞ்சில வீசி அடிச்சுட்டாங்க.
ஏ
ஆளி அர்த்தத்துல மென்டல் ஆகி உக்காந்து என்னென்ன அடிச்சு கிடக்குறா பாரு.
அத்தா, நீ இந்த உண்மையை போய் அவர்கிட்ட சொல்லி அவர் வந்து என்ன கேட்டார்னா
ஏ
ஆ
அவளுக்கும் அதே போல அடி விழும் அப்படின்னு சேர் மேல ஜாட்டி எடுத்து வச்சுட்டு
ஏ
மென்டல் மாதிரி அடிச்சு உக்காந்துக்கிறா பாரு
உக்காந்துக்கிறாங்க.
போதுங்க போதுங்க.
மாமா. அதோ பாரு மாமா.
ஐயோ அடி பாவி, அவன் சொல்றது அடி நாசக்காரி நயவஞ்சகி. இது என்னது? நீ இது என்னது? இந்த தாலி ஒரு பெண்ணுக்கு வேலி. கணவன் உயிரோடு இருக்கும் போது இந்த தாலியை அறுத்திருக்கிறாய். நீ அடி பெண், நீ பெண் இல்லை, பேய் அடி பேய்.
நான் அறுக்கல.
சரி, இந்த கருவுக்கு காரணம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஏய் என்னம்மா மருந்தா உனக்கு?
உனக்கு
என்னம்மா மருந்தா உனக்கு? அது எப்படி வந்தது உனக்கு? உனக்கு என்னம்மா உனக்கு?
எப்படி செய்யலாம் எனக்கு உனக்கு
மாமலைக்கு பொடியாக்குவே,
மாமலை எப்படி ஆக்குவேன்,
மாமலைக்கு பொடியாக்குவே.
மாமலை எப்படி ஆக்குவேன்.
என்னடி சொல்லு, உண்மை சொல்லு.
அவ பேச்ச கட்டி நடிக்கிறீங்க.
என்ன
நான் பத்தினி உத்தமி என்பதை இன்று இல்லாவிட்டாலும் என்றா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க தான் போறீங்க.
யாரு?
அந்த தேவடியா பேச்ச கேட்காத, அந்த இட்லியோட பேச்ச கேட்காத,
பாரு மாமா, ஊயருங்க ஊயருங்க, தேவடியா
ஏய்,
கேட்காத.
மாமா, தேவடியா மாமா.
யார பார்த்து செவடியா என்ன? யார பார்த்து தாசி? நீ தாண்டி தாசி, நீ தாண்டி வேசி, நீ தாண்டி விபச்சாரி நாயே.
அத்தா அந்த
என்னடி? ஏய், இவளை என்ன செய்யலாம் சொல்லி?
எப்பொழுது கண்ணவனுக்கு முந்தானை போட்டு திருச்சி போல வாங்கிட்டு வந்தாலும் இவன் இந்த நாட்டுல இருந்தா நமக்கு தான் அவமானம்.
ஆமா, ஆபத்து.
இவன் உயிரோடு இருக்க கூடாது. போட்டு தள்ளு.
போட்டு தள்ளு மாமா, போட்டு தள்ளு.
எங்க அம்மா?
செத்தாலா பாரு,
பாரு,
எத்தனை அடி போட்ட?
எப்படியா செத்தாலா பாரு.
ரெண்டு அடி, ரெண்டு.
எத்தனை அடி போட்ட? ரெண்டு அடியில எல்லாம் யாருன்னா சாவாங்களா?
என்னடி செய்யலாம்?
இன்னும் ரெண்டு அடி சேர்த்து போடு போடு போடு.
ஓடு, ஒத்து ஒத்து ஒத்து.
ஏய், தலையில அடிக்கும் போது லைட் மினி மினின்னு போடாத, ஆள் தெரியாத அடிச்சுட்டு போறாரு. போட வேண்டிய லைட் நேரத்துக்கெல்லாம் லைட் போட மாட்டான்.
தள்ளு தள்ளு, மூச்சு இருக்குதான்னு பாரு.
போ.
செத்தாலா பாரு, ஆள் காலி நினைக்கிறேன்.
என்னடி
ஐயோ மூச்சு இருக்குதுங்க.
என்னக்கா மூச்சு இருக்குதா?
இந்த தெவடியா இன்னும் சாவலே. இவளை எப்படி சாவடிக்கணும்னு எனக்கு தெரியும்.
சாகடி
மானம் கெட்ட பொண்ணு
போச்சுமா. துண்ண துண்ண கோழிக்கறிலாம் கக்கிட்டா பாரு.
போச்சு. டேய், மூச்சு வருதா பாரு.
இதோ பாக்குறேன் மாமா, செத்துட்டாலான்னு பாக்குறேன்.
பாருங்க.
டேய், யாரவா மூச்சு வருதுன்னா எங்க பாப்பாங்க?
எங்க பாப்பாங்க?
ஏண்டா முகத்துல பாப்பாங்கடா.
மூக்கில் பட்சு விட்டு பாப்பாங்க.
ஏண்டா?
ஏங்க செத்துட்டாங்க, நாடி பிடிச்சாங்க பாப்பாங்க.
ஏ
எங்களுக்கு தெரியாதா?
என் தம்பியை யாரு நினைச்சுக்க, டாக்டரை விட ஒரு படி மேல.
யாரு
சித்த வைத்தியர் சிகாமணி தர அவங்க பேர நான் ஆள் காலி செத்துட்டான்.
நீயா? போச்சா?
எனக்கு அப்ப கூட சந்தேகமா தாண்டா இருக்குது.
ஒரு பொன்மானை நான் காண
ஏ என்னடி?
எனக்கு இவங்க என்ன அடிச்ச அடியில என் கையும் வலிக்குது, என் காலும் வலிக்குது, என் இடுப்பெல்லாம் கொடாயுது.
ஏ
குறாயுது.
அரண்மனையில வெந்நீர் போட சொல்லியிருக்கேன்.
ஏமா சாய் சாவுடு எடுத்து போகுடா.
அரண்மனையில வெந்நீர் போட சொல்லியிருக்கேன், பப்பாயா சோப்பு எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன்.
ஏ
நான் போய் நீர் ஆடிட்டு வந்துடுறேன்.
போ.
பப்பாயா சோப்புலாம் வேணாமா?
ஆ ஆ ஏய் லை பாய்.
பப்பாயா சோப்பு வேணாம். அவு பாய் லை பாய்.
ஆமா.
ஆ ஆ இப்போ வரல எனக்கு.
ஏய் இல்லைன்னா பியார் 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 சோப்புடா, பியார்.
பியாஸ் சோப்பா?
ஆமா.
அதெல்லாம் வேணாமா.
என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை, இது காலம் மாறி போச்சு, அதெல்லாம் வேணாம்.
ஆ வேற என்ன பண்ணணும்?
உடம்புக்கு ரின் சோப் போடு, சபினா எடுத்து தலையில் தேய்ச்சிக்கோ. நொறாட்டி பொறக்கம் மினு மினு ஆயிட முடியலாம்.
துணி துவைக்கிற சோப்பையோ சாமான் கழுவுற பவுடரையோ தலைக்கு போடணும், உடம்புக்கு போடணுமா?
வேணாமா?
வர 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 உனக்கு மூளை ரொம்ப வேலை செய்யுதுடா.
ஐயோ என்ன படுத்தியா?
சரி வா போலாம்.
நான் போய் குளிச்சுட்டு வரேம்மா.
ஏய் வாடிங்க. இவ யாரு?
யாரு
என்னுடைய மனைவி.
ஆமா
சில நாட்கள் என்னுடைய மனைவியாக வாழ்ந்து விட்டா, இந்நாட்டு மகாராணி இருந்து விட்டா.
இருக்கலாம். ம்
அதனால இவளை என்ன செய்யணும் தெரியுமா? இதே என்னுடைய நாட்டில் எடுத்து அடைக்கலை செய்யணும்.
என்னது?
ஆ கேக்கல கேக்கல.
சில நாட்களாக என்னுடைய மனைவியா வாழ்ந்துட்டா, இந்நாட்டுக்கு மகா ராணியாவும் இருந்துட்டா.
என்னுடைய நாட்டில் எடுத்து.
அதனாலே என் நாட்டுல இவ்வளவு நல்ல முறையோட அடைக்கலம் செய்யணும்னு சொல்றேன்.
ஆமா, என் நாடுடி,
இது யார் நாடு?
யார் நாடு?
என் நாடு.
யார் நாடு? யார் நாடு?
அடி பாவி,
சட்டி சுட்டாதாடா, கை விட்டதடா, புத்தி கட்டதடா, வாத்தா இப்ப மாறினடா.
அடி பாவி, நீ நல்லவனை நினைத்து உன்னுடைய பேச்சை கேட்டு என்னுடைய மனைவி தாசி வேத்தி விபச்சாரி என்று சொல்லி என் கையாலேயே அடித்து நான் கொன்று விட்டேன்.
ஓ
நீ நாசக்காரி.
நாங்க நல்ல ஒண்ணு உனக்கு போன் பண்ணி சொன்னோமா?
என்ன சொல்றேன்?
ஏய் டுபுக்கு மாத்தா எழுதுறா எழுதுறா மேல எழுது எழுது. ஒரே வழியில பல்ட்டி வச்சான் பாரு.
அடி பாவி,
சொல்லுமா.
டே வாங்கி துட பையா, வற்போர்க்கு நாய, தெரு தெருவா சுத்தி இருந்தவனே.
ஆ பர்பர்க்கி.
டே அம்போக்கு ஆல மரம், புறம்போக்கு புளிய மரம்.
ஆ
அட எந்த துட கழுத, லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிக்கோ.
ரைட்ல விட்டா லெஃப்ட் திரும்பிக்கோ.
எங்க ஒரு ஆணவம். இது யார் நாடு?
என் நாடுடி, என் நாடு, என் நாடுடி,
யார் நாடுடா? யார் நாடு? அவனை கேட்டு பாரு, சொல்லுவான்.
யார் நாடுபா?
என் நாடுடா.
கையெழுத்து போட்டியா ஞாபகங்குதா?
யாரா கையெழுத்து போட்டது?
சரக்கு சாப்பிட்டு வாழை குடிச்சில கையெழுத்து போட்டியாடா?
நான் எங்கடா போட்டேன்?
நீ குடி போதில் இந்த யார் தப்பு? அது கையெழுத்து மட்டும் தான் நீ போட்ட, மீதெல்லாம் நாங்க புள்ள போட்டோம்.
என்னன்னு
இந்த நாடு நகரம் உப்பு சட்டி வருவோடு முதல் மிஸ் மிஸ் மீனாவுக்கே சொந்தம். இது நான் சுயநினைவோடு எழுதி கொடுக்கிறேன். இப்படிக்கு கனகவேந்தன் அப்படின்னு கையெழுத்து போட்டு இப்ப இது எங்க நாடு?
பாவிங்க.
இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அது எங்க அக்கா இல்ல, எங்க அக்கா பொண்ணு என் மொண்டாட்டி.
ஏ
நான் உங்க வீட்டுக்காரரு டாபர் மாமா.
கூட்டி கொடுத்த டாபர் பையா, அதை விட வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்திருக்கலாம்டா.
புள்ளேன் ஐயா. ஏன்
இல்ல தூக்கு மாட்டின்னு ரெண்டு பேரும் செத்திருக்கலாம்டா.
உலகத்துல மானம் தாங்காது தூக்கு மாட்டி தொங்கன்னா முதல்ல பார்த்தா நீ தான் சாகணும்.
ஏண்டா
தாலி கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது தேவடியா வீட்டுக்கு போன நீ போய் சாவுடா.
ஏய் தேவடியா வீடு நாடா நான் வந்தேன், காட்டுக்கு வந்தேன், வேட்டையாடினேன், வேட்டையாடி முடித்து விட்டேன்.
ஆ
எனக்கோ தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை. தண்ணீர் கேட்டு தண்டா உன்னுடைய வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா.
ஆனா அந்த தண்ணீரில் ஏதோ கலந்து கொடுத்து என்னை மழக்கடை செய்து என்னுடைய நாட்டையை எழுதி வாங்கி கொண்ட நாடோடி நாய்களா.
ஏன்னா ராத்திரி எட்டு மணிக்கு ஒரு ரெண்டு குவார்டர் சாப்பிட்டா வெடிக்கால அஞ்சு மணிக்கு தெரியுமா தெரியாதா?
வெளிய இல்ல, வெளியும் போது எழுந்து ஓட வேண்டித்தானே.
ஏண்டா
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் குடிச்சு விட்டு இந்நேரத்துக்கு கேள்வி கேட்கறான்.
ஏண்டா என்ன தெளிய விட்டாதடா, தெரியாத அளவுக்கு தான் ஊத்தி கொடுத்து கொண்டே இருந்தீங்களே.
மாத்தா அது உன் தலையெழுத்துடா, அது உன் தலையெழுத்து. நாங்க என்ன பண்றது?
அது கூட என்னது? டேய், வாழை கருவாடு தொக்குக்கும் பழைய கஞ்சிக்கும் எப்படியா அது என்ன
அதுவும் பாட்டு வேற எடுத்தாரு பாரு, கஞ்சிக்கோ. வாழை குடிச்சல உக்காந்து சாப்பிட்டிய வாழை கருவாடு தொக்கு, வாத்தா இப்போ முக்கு.
ஏய், இது என் நாடு.
என்னடி
என் நாட்டுல இந்த அனாதை பிணத்தை எரிக்கவோ அல்லது புதைக்கவோ என்னால அனுமதி தர முடியாது.
ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓகே மாமு. முடிவே பண்ணிட்டீங்களா? ரைட் விடு. எவ்வளவு எவ்வளவு மாமா பத்தி
அப்படி இருக்கும் பொழுது என் நாட்டுல எரிக்கவோ புதைக்கவோ இந்த மானங்கட்ட
வேண்டாண்டி,
ஐ செய்து விட்டடா.
பொண்ணுக்கு அனுமதி தர முடியாது.
விடுடி, நான் எரிச்சுக்கிறேன்.
ஒழுங்கு மரியாதையா நாட்டை விட்டு ஓட நாய்.
வாடா நாடு நாய போடுமா.
அடி பாவி, இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி.
ஏய் என்ன பண்ற? பாத்துமா நடக்கடா.
ஏய்,
என்ன மோசமடி நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால்
நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
மழங்க வைத்த
மனமுடிக்க இதயமில்லை,
மழங்க வைத்த
மனமுடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
யாருக்கு அடிக்கிற பிடி அப்படியா?
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.
நான் ஒரு விதமா பாடுறேன், நீ ஒரு விதமா பாடுறேன்.
உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்தாய். உனக்கெனவாய் நான் பிறந்தேன், எனக்கெனவாய் நீ பிறந்த கணக்கினிலே தவறு செய்த கடவுள்
கடவுள் செய்த குற்றமடி.
ஒரு மனதை
உறங்க வைத்தாய் ஒரு மனதை தவிக்க விட்டாய். ஒரு மனதை உறங்க வைத்தாய் ஒரு மனதை தவிக்க விட்டாய். ஒரு மனதை உறங்க வைத்தாய் ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
எங்கள் இருவர் மீது குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி.
ஆமா, இறங்கி வந்து செஞ்சுவாரு.
இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போன வேதமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
அடி பாவி, அதிகார போதையிலே ஆணவத்தின் பாதையிலே ஆட்சி பீடத்தில் அமர போன்ற ஆணவத்தால் எனக்கு மதுவை ஊத்தி கொடுத்து என்னுடைய நாட்டையே எழுதி வாங்கி கொண்ட நாடோடிகளே, ஆனா நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க.
ம், நீ அப்படியே குச்சி வச்சுக்கின்னு வாயுவே.
ஆமா ஆமா,
டேய்
பொண்டாட்டியே தெய்வம்னு வாங்கிட்டு நீ சாபம் கொடுத்தா பலிக்குதா?
டேய், என்னுடைய நாட்டுக்குள்ள எடுத்துக்கொள்ளுங்கடா.
ஆ,
ஆனால் என்னுடைய மனைவியை பொதிக்கோ எரிக்கோ கொஞ்சம் இடம் விடுங்கடா பாவிங்க.
என்ன கவர்மெண்ட்ல இடம் கேட்கற மாரி கேட்டுக்கிறீங்க? ஏய் யாரும் புறம்போக்கு இடம்லாம் கிடையாது, ஒதுக்கலாம் முடியாது.
பிளாட் போட்டா வித்துங்கடா.
மொத்தம் எங்கன்னா எதுவுமே ஆத்துல போடு, இல்ல அப்படி வேணா காட்டுல போடு, நாய்க்கு பிடிங்கி துண்டு போட்டோம்.
அடா பாவி, அடி பாவி, கண்டதே காட்சி கொண்டதே கோலனு போறபடி நீ.
ஆ,
நான்
ஏய், அரசன் நன்று கொன்றால் தெய்வம் நின்று கொள்ளத்தான் போகிறது.
நாங்க சாட்சியே இல்லாத கொள்ளுவோம்.
ஆனால் உங்கள் இருவருக்கும் அழிவு காலம் வெகு தூரத்தில் இல்லடி.
தம்பி கண்ணு போன பிறகு எதுக்குடா சூரிய நமஸ்காரம்? இதெல்லாம் முதல்லயே யோசனை பண்ணிருக்கேன்டா. ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோ.
என்னப்பா?
கண்டி போயிட்டு இரு.
ஏ அது போல கார் தான் எடுத்துக்கிறேன் நான்.
எந்த காரு காரு மாட்டினாரோ உண்மைதானே?
ஆமா.
ஆ, ஒன்னே ஒண்ணு சொல்றேன் எடுத்துக்கடா. டேய், உலகத்திலே விலை மதிப்பில்லாது கலப்படம் இல்லாது ரெண்டே ரெண்டு பொருள் தான்.
ஏய், என்னப்பா?
ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால் சொல்லுவாங்க.
ஏ,
சரிதானா? நம்மளால உடம்புக்கு முடியாது அப்படியே காலோட போய் தின்னு மேல படுத்துங்க கூட நம்ம பத்து மாதம் சுமந்து பெற்று எடுத்தா பாரு தாய், அவளுக்கு தான் மனசு அடிச்சுக்கும். அவ தான் தூக்கி போய் குளப்பாட்டி எடுத்தான் தின்னு மேல படுப்பா.
அது உண்மை.
அதுக்கப்புறம் யாரு பார்த்தனா தாய் ஸ்தானத்துல எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து திருமணம்ன்ற பேர்ல கழுத்துல மூணு முடிச்சு போட்டமே தாலி கட்டின பொண்டாட்டி, அவளுக்கு தான் அடிச்சுக்கும்.
ஆமா.
அவ தான் கழுவி எத்தாந்து படுக்க வைப்பா. தேவடியெல்லாம் படுக்க வைக்க மாட்டான்.
ஏய்
என்ன நான் தானே சொல்றேன் நானு.
அப்பப்போ தேவடியா தேவடியா சொல்லாதடா டாபுரு.
தேவடியால தேவடியான்னு சொல்லாத உத்தமின்னு சொல்லுவாங்க. கடைசியா ஒன்னே ஒன்று சொல்றேன், தாலி கட்டின பொண்டாட்டி இருக்கும்போது யாரெல்லாம் தேவடியா வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க நிலைமையெல்லாம் ஓத்தா சொக்கா சூத்தால் தான் கையில்.
என்னப்பா?
சரிதானா?
உண்மைதான், உண்மைதான்டா.
என்ன உண்மை? உண்மைன்னு நீ சொல்லக்கூடாது. நாங்க ஆத்தா டுபுக்க பேசாது, நீ பேசக்கூடாது.
ஐயோ,
எங்க ஒரு ஆணவா.
ஏ செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி அவனே மாடிக்கிறேன்.
ஏய் உங்ககிட்ட ஒரு சொல்லட்டுமா?
ஓஞ்சி மாறான். ஆமா,
காதல் என்பது கழட்டி போட்ட செருப்பு மாதிரி.
செருப்பு மாறி.
சைஸ் கரெக்டா இருந்தா யார் வேணாலும் மாட்டிக்கலாம். உன் சைஸ் இப்ப எனக்கு சரி கிடையாது.
என் சைஸ் சரியா இருக்குமா பாரு.
என்ன சைஸ்?
என்ன சைஸ்?
ஒன்பது
எந்த பதினொன்னே கால்
அப்படி எதனா கேட்டா மட்டும் கேட்டான்றான்.
என்ன வாங்கி தர பாரு கேளு. என்ன
கம்முனுடா. உன் சைஸ் எனக்கு சரி கிடையாது.
என்ன மாதிரியா?
அதனால கழட்டி வீசி எறிஞ்சிட்டு என்னை பொறுத்த வரைக்கும் சத்தே இல்லாத ஆம்பளை கிட்ட கூட நான் குடும்பம் பண்ணிடுவேன்.
I don't care. ம், ஆமா, சொத்து இல்லாதவங்கிட்ட
ஆனா சொத்து சொத்து இல்லாதவங்க கிட்ட ஒரே ஒரு நாள் கூட குப்பை கொட்ட மாட்டேன்.
வேலைக்கு ஆகாது.
ஏய், அஞ்சு அஞ்சோ பத்து, இந்த மிஸ் மிஸ் மீனா என்னைக்குமே கெத்து.
கையில போட்டா ரிங்கு, இதுக்கு மேல இந்த இடத்துல நின்னு நான் வாத்தா உனக்கு சேர்த்து சங்கு.
ஏய், கோவிலுக்கு போன அர்ச்சனை என் கதைக்கு நீ வந்தாக்கா அன்னைக்கே உனக்கு பிரச்சனை.
ம், ரோடு போனா ஊத்துவாங்க தாரு, ரொம்ப நேரம் பேசுனே வாத்தா நீ டாரு.
டேய், நான் ஒரு பெண் குட்டி, ஜாஸ்தி என்கிட்ட வச்சுக்கினேன் வச்சிடுவோம் உன் முட்டி.
ஆமா. ஆ ஏமாம்மா, இது வரல அவனுக்கு பஞ்சி சொன்ன உனக்கு ஒண்ணு சொல்லட்டுமா?
எனக்கா சொல்லுடா.
உனக்கு உனக்கு இந்த ஊர்ல இருக்கிறாரா வேலு,
எந்த ஊர்ல இருக்கிறாரா வேலு?
இந்த ஊர்ல இருக்கிறாரா வேலு, அத்தோட வாய் முறியம்.
ஆ ஏய்
அவரை விட நீ எவ்வளவு மேலு, வேலு விட நீ எவ்வளவு மேலு.
ஏய், இந்த அனாதை பிணத்தை தூக்கிக்கிட்டு என் நாட்டை விட்டு ஓடுற நாடு ஒரு நாய.
பிச்சைக்கார நாயே.
மறுபடியும் எந்த நாட்டு பக்கம் நான் உன்னை பார்த்தேன். அரண்மனையில எத்தனை துப்பாக்கி இருக்கு?
ஏகே ஃபார்ட்டி செவன் பத்து, பிகே ஃபார்ட்டி செவன் பதினஞ்சு.
அது என்ன பிகே ஃபார்ட்டி செவன்?
இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தில்ல, அதனால பாகிஸ்தானுக்கு போருக்கு போலாம் நான் தயாரிச்சது அது. அதை விட நம்ம கிட்ட பீரிங் ஒண்ணுக்குது, ரெண்டு குண்டுக்குது, மாட்டா போட்டு தூக்குனா ஜொங்கின்னு போயிடுவாங்க.
பீரங்கி இருக்குது, ரெண்டு குண்டு இருக்குதா?
குண்டு குண்டுக்குதுடா தம்பி.
இருக்கட்டும்டா, வச்சிருங்கடா பத்திரமா.
இல்ல அவன் உடம்புல தெம்பு இல்ல போல அடி வாங்க.
ஏய், மறுபடியும் என் நாட்டு பக்கம் நான் உன்னை பார்த்தேன், ஓட விட்டு முயல சுடுற மாதிரி சும்மா டப்பு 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 டப்புன்னு சுட்டு தள்ளிடுவேன்.
ஆமா,
ஓடுற நாட்டை விட்டு ஓடா.
வேண்டடி வேண்டடி,
ஓடு ஓடுறா ஓடுறா.
என்னது இது?
ஆ என்னதியா?
என்னது எனக்கு குஷ்டம் முடிக்கணும்னு சொல்றியா?
ஏன்டி சொல்றேன்?
இப்ப இது ஏன் கை இப்படியா காட்டு?
என் கை பாவனை அப்படி வந்தது.
அப்படி வந்துதா?
ஓடுறா, ஓடு, நிக்காத, ஓடுறா, வாத்தா ஓடுறா, ஓடு ஓடு, பேசக்கூடாது, ஓடிப்போ.
சனிய சனிய இப்பதான் என் மனசே அப்படியே ஜில்லுன்னு பாரு.
எங்க இருந்தாங்களோ நாங்க இந்த தொழில இந்த மாதிரி கஷ்டப்பட்டது கிடையாதுமா. வருவாங்க ராஜா, அப்படியே புடுங்கணுமா தெரிஞ்சு விட்டுருவோம். ஏன்னா என்ன வெளியிட்டு கிடக்குற வந்து ஒரே கேட்டாக்கா கூட.
என் தலையில பிடிச்ச பீடை எல்லாம் ஒழிஞ்சு போச்சு.
ஆ
இந்த நாட்டுக்கே அதிபதி நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான்.
அதான் மகாராஜா மகாராணி. ஏ
ஆமா, இதுங்க எக்கேடு கேட்டு போனா நமக்கு என்ன?
ஆ ஊ ஊ ஓடி வாங்க.
சனிய சனிய சனிய.
ஆ ஆ.